திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மூர்த்தி நாயனாரின் குருபூஜை தினமான இன்று அவரை பற்றிய சிந்தனை. தமிழ் வளர்த்த மதுரையில் வணிக தொழில் செய்யக்கூடிய குடும்பத்தில் பிறந்தவர் தான் மூர்த்தி நாயனார் என சொல்லக்கூடியவர். இவர் மதுரை ஆலவாய் பெருமான்கிட்ட பேரன்பு கொண்டிருந்தார். பெரு வணிகராக இருந்தாலும் தினமும் மதுரையில் சொக்கநாதருக்கு சந்தனம் காப்பிடுவதற்காக சந்தனக்கட்டையை அரைத்து தரும் பணியே செய்வதே தனது குறிக்கோளாக கொண்டிருக்கார். அப்போ மதுரையை கர்நாடகத்தை சேர்ந்த மன்னன் ஒருவன் போரில் வெற்றி கொண்டுடுறான். அவன் சமண மதத்தை சார்ந்தவனாக இருக்கான். அதனால் அவன் சைவ சமயத்தை பின்பற்றுபவர்களை அவங்கள துன்பப்படுத்துகிறான். அந்த கொடுமைகள் மூர்த்தி நாயனாருக்கும் கிடைக்கிது. எப்படி அவர் சொக்கநாதருக்கு சந்தனம் அரைச்சி கொடுக்கும் பணியை இடைவிடாது செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனால் கோபமடைஞ்ச மன்னன் மூர்த்தி நாயனாருக்கு சந்தனக்கட்டை கிடைக்க விடாமல் சதி பண்ணுறான். அவன் எவ்வளோதான் சதி பண்ணாலும் மூர்த்தி நாயனார் சந்தனக்கட்டையை தேடி எங்கேயாவது வாங்கி அந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு நாள் சந்தனம் அரைக்கிறதுக்கு சந்தனக்கடை கிடைக்கல. அப்போ ரொம்ப கவலைப்படுறாரு. அப்போ கல் இல்லைன்னா என்ன, சந்தனக்கட்டை தான் கிடைக்கல, சந்தனம் அரைக்கும் என்னோடய முழங்கைகள் இருக்கின்றனவே அப்படின்னு சொல்லி அதனை கல்லில் தேய்ச்சி உரைச்சி இறைவனுக்கு காப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி தன்னோட ரெண்டு முழங்கைகளையும் சந்தனம் அரைக்கக்கூடிய அந்த உரைக்கும் கல்லில் வச்சு தேக்கி தேக்கி தேய்க்கிறார். அப்படி ஐந்தெழுத்தை உச்சரித்தபடியே அப்படியே வலியை பொருட்படுத்தாது தொடர்ந்து கல்லில் தேய்ச்சிக்கிட்டே இருக்கார். அப்போ முழங்கையில் தோல் கிழிஞ்சு எலும்பெல்லாம் நொறுங்கி அவர் சதையெல்லாம் வெளியே வருதான். அப்போ அந்த எலும்புக்குள்ளே இருக்கிற அந்த மஜ்ஜையெல்லாம் வெளியே வருது. அப்போ இறைவன் அவருடைய தொண்டை நினச்சி, அவருடைய அன்பை நினச்சி, மூர்த்தியாரே, உமக்கு தீங்கு செய்வதன் கைப்பற்றியிருக்கும் இந்நாடு நாளை உன் வசப்படும், அதனை ஏற்று நல்லாட்சி புரிந்து எமக்கு சேவை புரிந்து எமது திருவடி பேரை அடைவாயாக அப்படின்னு இறைவன் சொல்கிறார். அப்போ அவருக்கு கை அந்த கரங்கள் இல்லை ரெண்டு கரங்களும் முன்பு போலவே நல்லா ஆயிருச்சு. அன்றைய இரவே அந்த கர்நாடக மன்னன் இறந்து போயிடுறான். அவனுக்கு குழந்தையோ மனைவியோ இல்லாத காரணத்தால் அமைச்சர்கள்லாம் மன்னனுக்கு கடமைகள்லாம் செய்ய வேண்டிய கடமைகள்லாம் முடிச்சுட்டு அடுத்த அரசனை தேடும் பணியில் இருக்காங்க. வழக்கப்படி அந்த பட்டத்து யானையில் துதிக்கையில் ஒரு மலர் மாலையை கொடுத்து அனுப்புகிறாங்க. அதனோட கண்ணை கட்டி அனுப்பி விட்ருவாங்களாம். அப்படி அனுப்பும் பொழுது மூர்த்தி நாயனார் அதுக்குள்ளே இறைவன் ஒன்று பேரன்பை நினச்சி மகிழ்ந்து கோயிலேருந்து வெளியே வராரு. அப்போ அந்த சரியான அந்த நேரத்தில் பட்டத்து யானை நேராக கோயிலுக்குள்ளே வருது. வந்து மூர்த்தி நாயனார் கழுத்தில் மாலையை போட்ட உடனே அதை அமைச்சர்கள்லாம் இவரை அரசராக தேர்ந்தெடுத்து மகிழ்ச்சி பொங்க அவருக்கு அரசு பொறுப்பை ஏற்றுக்கொள்ள சொல்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, பிறநெறி சமயத்தை விடுத்து மதுரை மக்கள் எல்லோரும் சைவ சமயத்தை பின்பற்றினால்தான் நான் அரச பொறுப்பை ஏற்றுக்கிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ எல்லாரும் அரசரின் விருப்பம் எதுவோ அதுபடியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மறுநாள் அமைச்சர்கள்லாம் மணிமுடி சூட்டுறதுக்கு எல்லா வேலையும் பார்க்குறாங்க. அப்போ மூர்த்தியார் சொல்கிறாரு, எனக்கு சடாமுடியே திருமுடி, திருநீரே சந்தனம், ருத்ராக்கமே அணிகலன்கள், இப்படி இருந்தால் தான் நான் அரச பொறுப்பை ஏற்றுக்கிருவேன் அப்படின்னு சொல்லி மற்ற எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிடுறார். இப்போ சைவ நெறி ஓங்க நெடுநாள்கள் மதுரையை ஆட்சி புரிஞ்சு இறைவனுக்கு திருப்பணிகள் செய்தார். சிவபெருமானின் திருவடி பேறு என்னும் சிவபரம் அடைந்ததுனால் அவர் 63 நாயன்மார்களை ஒருவராகவும் அருளையும் பெற்றார் அப்படின்னு சொல்லி மூர்த்தி நாயனாருடைய வரலாறை சொல்லியிருக்காங்க. அவருடைய குருபூஜை நாள் ஆடி மாதம் கார்த்திகை நாளாக சொல்லப்படுது. திருச்சிற்றம்பலம்.